ஸோ ஆக்சசரிஸ் எல்லாம் வந்துட்டு எங்கேருந்து ஷாப் பண்ணுவீங்க? Because இது ப்ரிட்டி நெக் பீஸாக இருக்கு and you carry it so well.
Neck piece தான்.
So அதனால
Credit goes to my husband.
Oh wow, <laughs> again so good. So வந்துட்டு எங்கேருந்து இந்த ஆக்சசரிஸ்லாம் வாங்குவீங்க? ஏன்னா சில விஷயங்கள்லாம் நேரில் பார்த்து வாங்குற அந்த ஃபீல்ன்றது it's always different. So நீங்கள் சொன்னீங்க ஆன்லைன் ஷாப்பிங் பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி ஆக்சசரிஸ் எல்லாம் என்ன பண்ணு?
இது வந்து ஹஸ்பண்டுடைய ஃப்ரெண்டுடைய ஜுவல்லரி ஷாப்லேருந்து யூனிக்காக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பார்த்த உடனே என் ஒய்ஃபுக்கு தான் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்துட்டார்.
ஓ, சூப்பர். இந்த சினிமாக்கு வாங்குற ஜுவல்ஸ் எல்லாம் எங்கேருந்து வாங்குவீங்க?
சினிமாவுக்கு வாங்குறது எல்லாமே வந்து நம்மளுடைய ஃப்ரெண்ட் ஷாப் இருக்குது, டி நகரில் இருக்குது.
ஓகே. ம்.
ஸோ அந்த ஷாப்லேருந்து வரும். ஃபோன் ஆக்சுவலி யூஸ்வலாகவே இப்போ வந்து ரொம்ப ஈஸி ஆகிடுச்சுல்ல.
வாட்ஸ்அப்பில் பார்த்து டக்.
நான் ஏய் இது நல்லா இருக்கு, இது அமுச்சு விடு, இது நல்லா இருக்கு, இது அமுச்சு விடு, பேமெண்ட்டாக ஓகே ஜிபே பண்ணுறேன்.
ஓகே, சூப்பர். அதுவும் அப்படிதான்.
அப்படியே தான் ஆகுது.
ஓகே.
மேக்ஸிமம் நான் ஷாப்க்கெல்லாம் போய் ரொம்ப கஷ்டம்.
ம்.
பாரிஸில் அப்பாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் they will அவங்கள கோஆர்டினேட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஓகே.